Hello friends, welcome back to Spotlights of Hari channel.
Hello friends, welcome back to Spotlights of Hari channel.
தெளிவான நம்பிக்கை ST Subramanian silks, Kondalanpatti, Salem.
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, salem old bus ஸ்டாண்ட்ல கண்காட்சி போட்டிருக்காங்க. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம்.
அவளுக்கு
முன்னாடி வந்து கொஞ்சம் வைடராக இருக்கும். இப்போ ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மி பண்ணனால இங்கே என்னென்ன பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி எல்லாமே பார்க்கலாம். இங்கே ஆல்ரெடி நாங்கள் டெல்லி அப்பளம் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டோம். அதுக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இன்ட்ரோ எடுக்கிறோம். ஸோ அதை நான் ஆட் பண்ணுறேன். அதோட ப்ரைஸிங் எல்லாமே கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். பார்ப்போம் எப்படி இருக்கு, என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத.
கையை பஸ்கடு జాడారు కార కోనం తైలార తిక్కే இருந்தாலும் మీ కல்லూరి.
கார அப்புறம் என்ன சொல்றாங்க மேடம்? தெரிஞ்ச மேடம் தான். ஸ்வீட் கார்ன் வேணுமா? வாங்கிக்கோங்க.
50 ரூபா.
காய் மசால்கி காய 50 ரூபா.
ஸோ இது எங்க வீட்டுக்கிட்ட பாத்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு நான் வாங்கி காட்டுவேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா இது 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
அந்த அப்பளம் 60 ரூபாயாம்.
அப்பெல்லாம் புறா திக்கா
ஐஸ்கிரீமும் அந்த ஐஸ்கிரீம் வாங்கினால அவன் எவன் இதான் இவன்.
அவன் அவரு.
அது வந்து 15 ரூபாய் லக்ஷ்மியில.
கோன் ஐஸ் 10 ரூபாய் ஐஸ் வந்து 50 ரூபாய்.
அதை விட அதிகமா தருவாங்க. என்ன எப்படி இருக்கு? இந்த ஹேர் எங்க மேடம்?
நார்மல் கார்ன் மாதிரி தான் இருக்கு.
ஆயிரம் அதிசயம் அமைந்தது பாபா ஜாதகம்.
போட்டுக்காம எடுக்கணுமா?
சரி தைக்க, சரி தைக்க.
So dissatisfied I am.
ये तैलिगिन मी स्पाइडरमैन
தைக்க தைக்க தீட டாவ் எங்கடாவ்.
யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவின் 333
இப்போ கூலிங் கிளாஸ் பார்த்தோம். கூலிங் கிளாஸ் வாங்கினா என்ன பண்ணுவீங்க?
ஏய், என்னடா இது, போட்டு பார்க்காம எப்படிடா வாங்குவாங்க?
யூஸ்வலாக போட்டு பார்த்து வாங்குவீங்க. இவன் வந்து போட்டு பார்க்க கூடாதாமா. போட்டு பார்க்காம எப்படி கூலிங் கிளாஸ் வாங்க முடியும்?
போட்டு பார்க்காம ஒரு மிரர் கொடுப்பாங்க, அந்த மிரர்ல வச்சு நம்ம பார்த்து.
இப்போ இவனை காமிங்களேன். இதான் இவனை காமி. இவன் இந்த மிரரை போட்டு பார்க்காம வாங்கியிருப்பானா?
கூலிங் கிளாஸ்டா போட்டு பார்க்க கூடாதான்.
போட்டு பார்க்காம வாங்கினியா? போட்டு பார்த்து தான் வாங்கியிருக்கான். இவனும் அப்படிதான் பண்ணியிருக்கான்.
அப்படியே வாங்கினோமா? அது எப்படின்னு எனக்கு புரியல.
எல்லாருமே அப்படிதான். இந்த மேடமும் அப்படிதான் பண்ணாங்க. ஆனா இவங்க போட்டு பார்க்காம.
ஜூஸ் மாதிரி.
Not by anyone. This is our English.
Shopping mall, ஷோரூம்களுக்கு glass, ASP composite panels, aluminium sheet இவை யாவும் சரியான விலையில் வாங்க
அப்புறம் சச்சின், ஸ்கூல்லாம் எப்படி போகுது?
திருமண மண்டபம் வழி காலேஜ் பின்புறம், salem.
செம்ம போர்.
ஸ்டாஃப்ஸ்லாம் என்ன சொல்றாங்க?
17 days leave.
17 days லீவா? எதுக்கு?
நான் போட்டிருக்கேன்.
ஆமா, ரெண்டு வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகும். ரெண்டுமே ஒட்டுக்கா ரெக்கார்ட் ஆகும். அவ பேசுறதும் ஆகும், நான் பேசுறதும் ஓவர்லேப் ஆகும். அவளும் நானும் ஒட்டுக்கா பேசணும்னா அது ஓவர்லேப் ஆகும்.
உணவு பண்டங்களுக்கு சுவை கூட்டுவது.
இப்போ வந்து நம்ம என்ன வாங்குறோம்னு பாத்தீங்கன்னா கோபி வாங்குறோம். கோபி வந்து வீட்டுக்கிட்ட வந்து நான் 40 ரூபாய்க்கு வாங்குவேன், இங்க வந்து 80 ரூபாயாம். அது வித்து கொண்டு தான் இருக்கு. பட் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம இப்ப பார்க்கலாம் வந்ததும்.
తెగుండి బండి సార్.
கோட்ஸ்.
ఫస్ట్ బండి సార్ ఈ సైడ్.
வேற ஜலட்டு வருதுனா.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
20 ரூபாயா?
ஓகே,
TMS Kali மருத்துவமனை, NRM colony, Asthampatti, Salem.
Union Bank of இந்தியாவின் 333 நாள்
வேணும்னே பண்ணாதடா. எவ்வளோ?
80.
80யா?
இது வந்து எங்க பட்டக்கோயில் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
35 ரூபா.
மிஞ்சி போனா 35 ரூபாய். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இல்ல இல்ல, பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் நீ போயிருக்கியா? இது வந்து 120 ரூபா.
இப்போ என்ன இது 5 ஸ்டாருங்கிறியா?
ஆமா.
0 ஸ்டார். நான் ஒன்னு சொல்றேன், அதுக்கப்புறம் நீ சாப்பிட்றீல நான் பாக்குறேன்.
ஏ அங்கடி தாறு மாதிரி வத்தக்கிறங்க, தெங்கூட வத்தக்கிறத.
சாப்பிட்டு முடிச்சோன்னே சொல்றேன். சாப்பிட்டு.
கரும்பு ஜூஸ் வாங்கியிருக்கோம், நிறையா வாங்கியிருக்கோம். டெல்லி அப்பளம் அது இதுன்னு சாப்பிட்டோம். யூஸ்வலாக டெல்லி அப்பளம் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு.
ஆஃப்
இப்போ இதுக்கு முன்னாடி கோபி
சாப்பிட
அவசரம்.
சாப்பிட்டோம், அதுவும் ஓரளவு ஆவரேஜாக தான் இருந்தது. இப்போ கரும்பு ஜூஸ் வாங்கியிருக்கோம், எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
ஆ சார்
நல்லா தான் இருக்கு. ஆனால் லைட்டாக தண்ணி கொஞ்சம் அதிகமாக கலந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது? உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது?
இது என்னதுல இது?
உனக்கு எப்படி ஃபீல் ஆகுது? துப்பி சாரி
குடி அப்படியே அண்ணாந்து குடிச்சிரு.
துப்பி சாப்பிட்டால்
காய்ரையா.
ஏய் சஸ்கி தக்கடுங்கன்ற.
இதுல வந்து ஏதோ ஒரு பீ மாதிரி இருக்கு, எலி பீ ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. இது என்னன்னு தெரியல, அதனால நான் அப்படியே போட்டுற போறேன்.
நான் ஆல்ரெடி பார்த்தேன். இங்க வந்து லெமன் வந்து ஏ கரும்பு மாதிரி அவை திகாராய்.
ஒரு சங்கச்சி தங்கச்சி ஒரு காலேஜ் நாஸ்தி பிடிக்கி.
போன்றேன்
நான் ஒரு சவாரா கட்டி மாதிரி.
எனக்கு
ஏய் ஹாய்.
ஹலோ.
போனா.
இப்போ வந்து நம்ம வந்துருக்கிறோம். ஏன்னா இங்க எதுவுமே இல்லை. சாப்பிட வரலாம், அப்புறம் வந்து ஏதாச்சும் வாங்கணும்னா வரலாம். விளையாட விருப்பம் இருக்காங்க. சாரி, பேண்ட்டை திருப்பி போட்டிருக்கேன் போல. ஹலோ.